Hello friends, I am M Dhanushkumar. Welcome to my YouTube channel. இந்த வீடியோவில் மியூச்சுவல் ஃபண்ட் பற்றி கம்ப்ளீட்டாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். இப்போ மியூச்சுவல் ஃபண்டை வந்து pledge பண்ணி ட்ரேட் பண்ணுறேன் அப்படின்னு வந்து சில பேர் சொல்லி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் மேபி உங்களால் அதை pledge பண்ண முடியாமல் இருக்கும். ஸோ அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, மியூச்சுவல் ஃபண்டை வந்து நம்ம ரெண்டு ஃபார்மில் வந்து நம்ம இன்வெஸ்ட் பண்ண முடியும். எப்படின்னா, ஒன்று வந்து டிமேட் ஃபார்ம்னு சொல்லுவாங்க, இன்னொன்று வந்து SOA format அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இப்போ இந்த ரெண்டு ஃபார்மில் வந்து இப்போ நம்ம டிமேட்டில் ஃபார்மில் வந்து அந்த மாதிரி ஒரு ஃபார்மில் வந்து நம்ம இன்வெஸ்ட் பண்ணுறோம் அப்படின்னம்னா அதை நம்மளால் pledge பண்ண முடியும். ஆனால் SOA ஃபார்மேட்டை நம்ம பண்ணுறோம் அப்படிங்கும்போது அதை நம்மளால் pledge பண்ண முடியாது. இப்போது உங்களோட ஆப்பில் இது எப்படி பார்க்கணும், இது எப்படி ஆக்டிவேட் பண்ணணும், ஸோ நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத நம்ம இன்டெப்த்தாக பார்க்கலாம். இப்போ நான் ஜஸ்ட்டு வந்து Dhan ஆப்பில் வந்து லாகின் பண்ணுறேன். இப்போ எனக்கு இந்த இடத்துல வந்து பார்த்தோம்னா மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்னு ஒன்று இருக்கும். இதை நான் ஜஸ்ட்டு கிளிக் பண்ணுறேன். ஓகே, இப்போ ஏதோ ஒரு மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் நம்ம எடுத்துக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் இந்த ஃபர்ஸ்ட் ஒன்னே கூட எடுப்போம். ஓகே, இதில் நான் இன்வெஸ்ட் now அப்படிங்கிறத கிளிக் பண்ணுறேன். இப்போ எனக்கு டாப்பில் வந்து காட்டுதா டிமேட் அண்ட் SOA அப்படின்னு. இது சில பேருக்கு மேபி காட்டாமலும் இருக்கலாம். இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, இதை நான் வந்து ஆக்டிவேட் பண்ணதுனால எனக்கு இந்த டிமேட்டுங்கிறத காட்டுது. ஓகே, இப்போ இந்த டிமேட் ஃபார்மில் கொடுத்து நம்ம வாங்கணும் அப்படின்னம்னா இது வந்து நம்ம டிமேட் அக்கௌண்ட்டில் வந்து ஆட் ஆகும். ஸோ இப்போ டிமேட் அக்கௌண்ட்னா என்னென்னு புரிஞ்சுக்கலாம். CDSL வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா, அதுதான் வந்து இந்த டிமேட் அக்கௌண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் வந்து ஸ்டோர் ஆகும். இப்போ இந்த ஃபார்மேட்டில் நம்ம கிட்ட இருந்துச்சு அப்படின்னா இதை நம்ம வந்து pledge பண்ணி மார்ஜின் எடுத்து ட்ரேட் பண்ண முடியும். ஆனால் இந்த SOA ஃபார்மேட்டில் இருந்தால் நம்மளால் பண்ண முடியாது. ஸோ அதுவும் வந்து எப்படிங்கிறத நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ இதை நம்ம க்ளோஸ் பண்ணிக்கலாம். இப்போ நெக்ஸ்ட் முக்கியமான டவுட் என்ன வரும்னா, இது எப்படி நான் ஆக்டிவேட் பண்ணுறது டிமேட் ஃபார்மை அப்படிங்கிறது டவுட் வரும். ஸோ உங்களோட போர்ட்ஃபோலியோன்னு கீழே இருக்கும், அதை ஜஸ்ட் கிளிக் பண்ணுங்கள். இதில் இப்போ நான் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறதுனால எனக்கு மேபி இப்படி காட்டுது. பட் இந்த இடத்துல பாட்டமில் வந்து ஆக்டிவேட் demat மியூச்சுவல் ஃபண்டுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை நான் கொடுத்து OTP போட்டு நான் அதை வந்து ஆக்டிவேட் பண்ணதுனால எனக்கு வந்து இப்போ நான் இன்வெஸ்ட் பண்ணியிருக்க இந்த மியூச்சுவல் ஃபண்ட் வந்து பார்த்தீங்கன்னா டிமேட் ஃபார்மேட்டில் இருக்குது. இது நீங்கள் இந்த ஹைலைட் பண்ணியிருப்பாங்க, அது பார்த்தீங்கன்னா தெரியும். இதுதான் வந்து கம்ப்ளீட் திங். இப்போ நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி demat மியூச்சுவல் ஃபண்டில் ஃபார்மேட், அந்த ஒரு ஃபார்மேட்டில் நம்ம இன்வெஸ்ட் பண்ணுறோம் அப்படிங்கும்போது நம்மளால் pledge பண்ண முடியும்னு சொல்லியிருந்தோம் இல்லையா. ஸோ அது எப்படிங்கிறத நான் சொல்கிறேன். இப்போ நான் பேக் டு dhan கொடுக்குறேன். இப்போ கீழே மணி கிளிக் பண்ணுறேன். இந்த இடத்துல கெட் இன்ஸ்டன்ட் மார்ஜின் பெனிஃபிட் அப்படின்னு போட்டிருக்கா. இதை நான் இப்போ ஸ்டார்ட் கொடுக்குறேன்.
இதில் வந்துட்டு உங்களுக்கு போட்டிருக்கா pledge your stocks and MFs. இப்போ இந்த மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் அப்படிங்கிறத எம்எஃப்ஸ்ன்னு இதில் போட்டிருக்காங்க. அதுவும் வந்து டிமேட் ஃபார்மில் இருக்கிறத மட்டும்தான் நம்மளால் pledge பண்ண முடியும். அதுவும் நான் எப்படின்னு காட்டுறேன். இப்போ கெட் மார்ஜின், இதில் உங்களுக்கு டாப்பில் வந்து பார்த்தீங்கன்னா ஷேர்ஸ் இருக்குது. நம்ம என்னென்ன ஷேர்ஸ் வச்சுருக்கோம் அப்படிங்கிறது இருக்கும். நெக்ஸ்ட் இருக்கிறது தான் அந்த demat mutual fund. இப்போ எனக்கு இது இன்னும் காட்டல, but once I think Monday அப்படி காட்டும்னு நினைக்கிறேன். அப்போ இந்த இடத்துல வந்து அந்த டிமேட் ஃபார்மில் இருக்கிறத மட்டும்தான் காட்டும். SOA ஃபார்மில் அந்த ஃபார்மேட்டில் இருக்கிறது காட்டாது. அதனால தான் சில பேர்னால என்ன பண்ண முடியும் அப்படின்னா அவங்களோட மியூச்சுவல் ஃபண்டையும் pledge பண்ணி அவங்களால ட்ரேட் பண்ண முடியும். சில பேர்னால பண்ண முடியாத காரணம் என்ன, அவங்க SOA ஃபார்மேட்டில் வச்சுருப்பாங்க. ஸோ இப்போ இந்த வீடியோவோட அவுட்கம்க்கு வரலாம். அதாவது மியூச்சுவல் ஃபண்டை pledge பண்ணி நம்மளால் ட்ரேட் பண்ண முடியும். ஆனால் அதுக்கு அந்த மியூச்சுவல் ஃபண்ட் நம்ம டிமேட்டில் இருக்கணும் அப்படிங்கிறது இப்போ உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும். அண்ட் இது எப்படி ஆக்டிவேட் பண்ணணும் அப்படிங்கிறது புரிஞ்சிருக்கும். அண்ட் pledge பண்ணுறதுக்கு எங்கே நம்ம அதை போய் பார்க்கணும் அப்படிங்கிறதும் உங்களுக்கு தெளிவாக இருந்திருக்கும்.
பார்க்கணும் அப்படிங்கிறது.
இப்போ இந்த வீடியோ உங்களுக்கு தெளிவாக இருந்திருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் இதில் ஏதாவது உங்களுக்கு டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா அதை வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் ஆன்சர்ஸ் கொடுக்குறேன். உங்களோட Dhan அக்கௌண்ட்லேயும் இதை வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணி பாருங்கள். ஒருவேளை வந்து உங்களுக்கு Dhan அக்கௌண்ட் தேவைப்படுது அப்படின்னா லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அதை கிளிக் பண்ணி ஈஸியாக அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிக்கலாம். So thank you so much for வாட்சிங் my guys. Have a great day. Thank you.